அயோத்தியா ராமேஸ்வரம் சாரதா விரைவு ரயிலில் ரயில்வே போலீசாருடன் இணைந்து மதுவிலக்கு பிரிவு போலீசார் நடத்திய அதிரடி சோதனையில் இருபது கிலோ குட்கா பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன மயிலாடுதுறை மாவட்டத்தில் அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார் இதையடுத்து குட்கா பொருட்களை விற்பனை செய்யும் கடைகளில் அவ்வப்போது சோதனை மேற்கொள்ளப்பட்டு விற்பனை செய்பவர்கள் கைது செய்யப்பட்டும் கடைகளுக்கு சீல் வைத்தும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது இந்நிலையில் மயிலாடுதுறை மதுவிலக்கு அமலாக்கப் பிரிவு டிஎஸ்பி சுந்தரேசன் அறிவுறுத்தலின் பேரில் மயிலாடுதுறை ரயில்வே இருப்பு பாதை காவல் ஆய்வாளர் சிவவடிவேல் தலைமையில் மதுவிலக்கு காவல் ஆய்வாளர்கள் அன்னை அபிராமி ஜெயா உள்ளிட்ட பதினான்கு போலீசார் இணைந்து ரயிலில் சோதனை நடத்தினர் அயோத்தியாவிலிருந்து ராமேஸ்வரம் நோக்கி சென்ற எக்ஸ்பிரஸ் ரயிலில் போலீசார் சோதனை மேற்கொண்ட போது சுமார் இருபது கிலோ குட்கா புகையிலை பாக்கெட்களை கைப்பற்றினர் இதைத் தொடர்ந்து கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள்

அதையும் கண்காணித்து தீவிர நடவடிக்கை எடுத்து பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் இந்த இந்த நிலையில் வந்து மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து கஞ்சா சம்பந்தமாகவும் டொபாகோ அடிக்கட்டு சம்மந்தமாகவும் சோதனை செஞ்சு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லும் பட்சத்தில் நாங்கள் வந்து நேற்று சாரதா எக் சாரதா செந்தூர் எக்ஸ்பிரஸ் கடலூரில் இருந்து எங்களுடைய காவலர்கள் அதிகாரிகள் அனைவரும் வந்து ட்ரெயினில் சோதனை செய்து ஆர்டி போலீஸோடு சோதனை செய்யப்பட்டது அப்பொழுது வந்து தடை செய்யப்பட்ட டொபாக்கோ ஐட்டம்ஸ் ஹன்ஸு கூலிப்ஸு போன்ற அது தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோ நாங்கள் வந்து ட்ரெயினில் வந்து சோதனை செஞ்சு எடுக்கப்பட்டிருக்கோம் நான் பொதுவாக சொல்றது என்னென்னா இது மாதிரி மக்களுக்கு இடைஞ்சலாகவும் மாணவ மாணவிகளுக்கு பொதுவாக இருக்கும் இந்த மாதிரி அரசால் தடை செய்யப்பட்ட டுபாக்கோ மற்றும் இதர பொருட்கள் கள்ள சந்தையில விற்கும் பட்சத்தில் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் கண்காணிப்பாளர் அவர்கள் உத்தரவின் பிரிவில் மதுவிலுக்கு பிரிவு உதவி கண்காணிப்பாளர் ஆகியனால் கண்டிப்பாக வந்து இதில் வந்து கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் ஏற்கனவே மூன்று பேர் வந்து குண்ட சட்டத்துல அடைக்கப்பட்டிருக்கிறார்கள் இனி வரும் காலங்களிலும் காலங்களிலும் இது போன்று ஒரு தவறுதலாக ஒரு இது செய்யும் பட்சத்துல கடுமையாக நடவடிக்கை எடுக்க எடுக்கப்படும் இதன் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்க செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க